Welcome to Yasika Suriya channel. இப்போ நம்ம காணப்பயிர் வச்சு ஒரு கூட்டு தான் பண்ண போகிறேன். காணப்பயிர் கூட்டு. இதில் வந்து நான் காணப்பயிரை நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை இருத்து நான் ரசம் வச்சுட்டேன். அந்த இருக்கு வேக வச்சதை காமிக்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து நான் காணப்பயிரில் வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன். ஏன்னா நல்லா வேகணும், அந்த புளிப்பு தன்மையில் நல்லாயிருக்கும். காணப்பயிர் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சளிக்கு எல்லாமே குதிரைக்கே வந்து பலத்தை தர்றது வந்து இந்த கொள்ளு தாங்க. இந்த கொள்ளை தான் கொடுப்பாங்க. அது நம்மளுக்கு எவ்வளோ நல்லதுன்றதை பார்க்கலாம். சூப்பராக இருக்கும்.
பயிர் கடைகள்னு சொன்னேன்ல, இப்போ பயர் எல்லாமே போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க.
போட்டுட்டு பயரோட இந்த மசாலா காமிக்கிறேன். போட்டுட்டு தக்காளியும் வேக வச்சுருக்கோம்னா அந்த தக்காளியும் சேர்த்து இந்த மல்லித்தூள் போட்டு உப்பு மட்டும் போட்டு நம்ம வணக்கிக்கணும். நல்லா அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டாக இல்லை, ஒன்றுக்கு ரெண்டாக அரைக்கணும். அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். நான் தண்ணியாக இருக்கனால அது அப்படி கருப்பாக தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வெறும் கடுகு மட்டும் போட்டுக்கோங்க, வேறு எதுவுமே போடாதீங்க. வெறும் கடுகு உளுந்து. மதுரை பக்கத்துலாம் வந்து கடுகு உளுந்து சேர்த்தே தாங்க வச்சுருப்பாங்க, தனித்தனியாக வச்சுக்க மாட்டாங்க. தீட்டல் தனியாக கடுகு தனியாக வச்சுக்க மாட்டாங்க. இப்போ நல்லா வெடிக்கட்டும். வெடித்த பிறகு காமிக்கிறேன் பாருங்கள். இதோட ஒரு சின்ன வெங்காயம், அதாவது சின்னதாக இருக்கும்ல அதில் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பட்டை வத்தல், கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாவில் பாதி போட்டிருக்கேன். இதுதாங்க இதோட தாளிப்பு. இது கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். செவன செவத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கடையில் வச்சுக்கோம்ல, அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கேன். சோற்றுல போட்டு சாப்பிட்ற மாதிரி தாங்க. அதனால் நான் இப்படி வச்சுருக்கேன். இப்படி வச்சுட்டு காமிக்கிறேன். நல்லா கொஞ்சம் லைட்டாக ஒரு கண்ணாடி பதம் வரும்போதே ஊற்றிடலாம். இப்போ ஊற்றிடலாம். உப்பு நான் ஏற்கனவே உப்பு போடும் போதே அரைச்சிட்டேன். இது சளிக்கெலாம் நல்லா உகந்ததுங்க. சளிக்கு ஏற்ற உணவு. பிள்ளைங்க, எங்கள் வீட்டு பசங்க இந்த காணப்பயிர்னா குதிரை சாப்பிட்றது, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதனால் நான் இப்படி அரைச்சி பருப்பு மாதிரி கொடுத்து ரசம் மாதிரி வச்சு கொடுத்துருவேன். சளி பிடிச்சப்பெல்லாம் நான் கண்டிப்பாக இதை செஞ்சுருவேன். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. நல்லா ரெண்டு கொதி கொதி வரட்டும் பார்ப்போம். ஏன்னா மல்லி ராவா போட்டிருக்கோம்ல, அது கொதி வரட்டும். பாருங்கள், காணப்பயிர் ரசம் காணப்பயிர் ரசம் வச்சாச்சு. இதில் வந்து கடைகள் தாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கடைகள் போட்டு நல்லா சுட சுட சோறு விட்டு நல்லெண்ணெயும் நெய்யோ விட்டு சாப்பிட்டோம்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ரெண்டு தட்டு பறக்கும். அந்த மாதிரி தான். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. என்னடா ரொம்ப இப்படி சிம்பிளாக இருக்கே, டேஸ்ட் நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.